எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கு அரிசி கழுவும் பொழுது இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள், வீட்டில் வறுமை உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நம்ம நல்லா தானே கோவிலுக்கு போயிட்டு வரோம், விளக்கேற்றி வைக்கிறதுல எந்த குறைவும் இல்லை, விரதம் இருக்கிறதுல எந்த குறைவும் இல்லை. ஏன் நமக்கு மட்டும் இந்த வறுமை இந்த கஷ்டம் என்பது நம்மளுக்கு மாத கடைசியானால் இந்த மாதிரி பிரச்சனை எதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம நல்லாவே இருந்திருப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் 50 பவுன் வச்சுருந்தம்மா, 100 பவுன் வச்சுருந்தேன்னு சொல்லும் போது சொல்கிறது உண்டு. இப்போ இருந்திருந்ததுன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க அவங்கன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் அந்த நேரத்துக்கு தொழில் செய்கிறேன், அதை செய்கிறேன்னு அந்த நகைகள்லாம் விற்று ஏதோ ஒரு பண்ணி நஷ்டமாகியிருப்போம். அதெல்லாம் சின்ன சின்ன சிறு தவறுகள் நம்மளால் நம்ம வீட்டில் இந்த மாதிரி தவறுகள்லாம் நிறைய விஷயம் நான் எனக்கு கிச்சனில் நிறைய பின்பற்றக்கூடிய அதிக விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் அரிசி எடுக்கும் பொழுதே அன்னபூர்ணி தாயை வணங்கிட்டு அரிசி எடுக்கணும். தலை வணங்கி எப்பவுமே அரிசி பானையை நீங்கள் சில்வர் ட்ரம்மில் வச்சுருந்தாலும் அது உங்கள் இஷ்டம், பிளாஸ்டிக் ட்ரம்மில் வச்சுருந்தாலும் அது உங்கள் இஷ்டம்தான். வச்சுட்டு தலை வணங்கி, அதுக்காக தான் அந்த காலத்திலே சொல்லுவாங்க, குளிச்சுட்டு வந்து நீங்கள் அரிசியிலையோ பருப்புலையோ கை வைங்க, ஏன்னா மகாலட்சுமி வசிக்கும் இடம் அது. அதனால் அன்னபூர்ணி தாயே நம்ம வீட்டில் வாசம் செய்யும் இடம். அந்த அன்னபூர்ணி தாயை நம்ம அவமதிக்கிற மாதிரி செய்யக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் கோவத்தை காட்டுவாங்க. சாப்பாட்டை தூக்கி அடிக்கிறது, தட்டை தூக்கி அடிக்கிறது சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அந்த கோவத்தை அந்த மாதிரி காமிக்காமல் சட்டுன்னு எழுந்து வெளியில் போயிடுங்க. சரி, இப்போ அரிசி கழுவும் போதுன்னா நான் சொல்கிறேன், எடுக்கும் பொழுதே இப்போ உலைக்கி நம்ம சாதம் வச்சுட்டோம், அரிசி கழுவி உலையில போட போகிறோம். அப்போ என்ன பண்ணணும், அரிசி எடுக்கும் பொழுதே அன்னபூர்ணி தாயே போற்றி, அன்னபூர்ணி தாயே போற்றின்னு சொல்லிக்கிட்டே அரிசி எடுங்க. மாதவிடாய் சமயத்தில் கூட தனியாக எடுத்து வச்சுருங்க கொஞ்சம் அரிசியை சாதத்துக்குன்னு. இந்த ஒரு 3 நாளைக்கு நமக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்தில் சில பேர் உங்களுக்கு அது இல்லை நான் குளிச்சுட்டு எடுக்கிறவானா எந்த தவறும் கிடையாது. அதனால் நம்ம மனசு தாங்க சுத்தமாக இருக்கணுன்றத அது உண்மை. சரி, ஓகே. இப்போ அந்த அரிசி எடுக்கும் பொழுது கழுவும் பொழுது ஒரு சிறு தவறு என்னென்னா, நிறைய பேர் நான் இதை கவனிச்சிருக்கேன். என்னென்னா, அரிசி எடுத்து கழுவும் போது கொஞ்சம் எடுத்து வாயில் போடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய தவறான செயல். அரிசி எடுக்கும் பொழுதும் சரி, அன்னபூர்ணியை போற்றின்னு சொல்லிக்கினே எடுங்க, மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லிக்கிட்டே எடுங்க, மகாலட்சுமியே வருகன்னு சொல்லிக்கிட்டே அந்த அரிசியை எடுத்து கழுவி ஒலையில் போடும் பொழுது கூட மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டே அந்த அரிசியை ஒலையில் போடுங்க. கைகளால் அள்ளி அந்த அரிசி ஒலை கொதிக்கும் பொழுது கைகளால் அள்ளி அரிசி அதில் போடும் பொழுது அன்னபூர்ணி தாயே போற்றின்ற வார்த்தை தவிர வேறு எதுவுமே உங்கள் வாயிலேருந்து வரக்கூடாது. அந்த அரிசி எடுத்து நம்ம வாயில் போட்டு மெல்லக்கூடாது. அது எச்சில் பட்ட மாதிரி அர்த்தமாகும். அதனால தான் நம்ம வீட்டில் வறுமை உண்டாகும். இன்னொரு ஒரு விஷயம் செய்கிறோம், அது என்னென்னா, அரிசி கழுவும் போதே கீழே பாதியை கீழே விடுறது, மேலே விடுறது அந்த மாதிரி செய்யாமல் இருந்தாலே நம்ம வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும், நல்லதே நடக்கும், வெற்றி.